இன்னும் ஒரு மாதத்தில் மாநாடு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் என்ன திட்டம் வைத்திருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம்? தமிழகத்தில் உச்ச சினிமா நட்சத்திரமாக இருப்பவர் நடிகர் விஜய். சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். கட்சி தொடங்கிய கையோடு கட்சியின் கொடி மற்றும் பாடல்களையும் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் அறிவிப்பார் என்று சொல்லப்பட்ட நிலையில் மாநாட்டு தேதியையும் அறிவித்திருக்கிறார் விஜய். முதல் மாநாடு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. மாநாட்டிற்கு அனுமதி கேட்டு கட்சி சார்பில் காவல்துறையிடம் அனுமதி கேட்டபோது அதற்கு காவல்துறை தரப்பிலும் இருபத்தி ஓரு கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக பதில் சொல்ல காவல்துறை தரப்பில் முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருந்தது. அனுமதி ஒரு பக்கம் செல்ல மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள ஆயத்தமாகி வருகிறார்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சி நிர்வாகிகள். கட்சியின் முதல் மாநாடு இந்த மாதம் நடைபெறும் என்று சொல்லப்பட்ட நிலையில் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாநாட்டிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படி தயாராகிறார்கள், என்ன திட்டம் என்பது குறித்து கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் சிலர் கூறியதாவது: மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள மாவட்டம் தோறும் ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை கட்சியின் பொதுச் செயலாளர் புதுச்சேரி ஆனந்த் தலைமையிலான ஒருங்கிணைப்பு குழு கண்காணிக்கும். மாநாட்டிற்கு முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக காவல்துறை அந்த நிபந்தனைகளுக்கு ஏற்ப நாங்கள் தேர்வு செய்த தேதி இருக்கும். மாநாட்டிற்கு எங்கிருந்து எவ்வளவு பேர் வருகிறார்கள், எந்த வாகனத்தில் வருகிறார்கள், யாரெல்லாம் வருவார்கள், வருபவர்களை ஒருங்கிணைப்பது யார், அவர்களின் தகவல் என்ன, அவர்களின் விவரம் என்ன, அவர்கள் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறது காவல்துறை. தற்போது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மாநாடு நடைபெறும் என்று அனுமதி கேட்டிருக்கிறோம். அந்த தேதிக்கு அடுத்த சில தினங்களிலேயே தீபாவளி பண்டிகை வருகிறது. அந்த தேதியில் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் சொந்த ஊருக்கு செல்பவர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாகவே இருக்கும். மாநாட்டிற்கு வருபவர்களை காவல்துறை அவ்வளவு எளிதில் எந்த தொந்தரவும் செய்யாது, தடுக்கவும் முடியாது. மாநாட்டிற்கு வருபவர்கள் வாகனங்களை எங்கே நிறுத்துவது என்பதில் பெரிய சிக்கல் இருந்தது. அதனையும் முழுவதுமாக சரி செய்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே தேர்வு செய்து வைத்திருந்த நாற்பத்தி ஐந்து ஏக்கர் இடத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இன்னொரு இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை மட்டும் பயன்படுத்தினால் கண்டிப்பாக மிகப்பெரிய வாகன நெரிசல் ஏற்படும். எனவே மாநாடு நடைபெறும் எண்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்திற்கு அருகிலேயே மற்றொரு பெரிய இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தில் வாகனத்தை நிறுத்திக் கொள்ள ஒப்பந்தமும் போட்டுவிட்டோம். எனவே வாகன நிறுத்தம் இனி ஒரு பிரச்சனையாக இருக்காது. மேடை அமைப்பதற்கான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. மேடை மற்றும் நிகழ்ச்சிகள் நடக்கும் இடம் மிகவும் பிரம்மாண்டமாகவே இருக்கும். தற்போதைய நிலையில் ஐந்தாயிரம் பேர் வருவார்கள் என்று அனுமதி பெற்றிருக்கிறோம். அந்தளவு தொண்டர்களை ஒருங்கிணைப்பு குழுவினர் மாவட்டம் வாரியாக ஒருங்கிணைத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் தன்னிச்சையாக வருபவர்கள் குறித்து எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு அருகிலேயே தோப்புகளில் வருபவர்கள் தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல் தலைவர் விஜய் தங்கும் அருகில் உள்ள பண்ணை வீடுகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம். நான்கு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும் நிலையில் விழா நடக்கும் மேடைக்கு தலைவர் சுமார் ஆறு மணி போல் வந்தடைவார். மாநாட்டில் கட்சியின் கொள்கையை தலைவர் அறிவிப்பார். அன்றைய தினம் தலைவர் விஜய் ஆற்றப்போகும் உரை தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கிறார்கள்.